Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மிளகா கொல்லையில் முன்னாடி மிளகா போட்டிருந்தோம்ல, அந்த இடம் இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த இடத்துல ஒரே பில்லாக வளர்ந்துருச்சு. அதை தான் எங்கள் அப்பா இப்போ பறிச்சிட்ருக்காரு. எல்லாம் ஒரே கோரையாக மண்டிடுச்சு. எல்லாம் ஒவ்வொரு அடி ஹைட்டுக்கு இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல உள்ள எல்லா புல்லையும் பறிக்கிறதுக்கே ஒரு நாலு அஞ்சு நாள் ஆச்சு. ஆள் விட்டு பறிக்கலாம்னு நினைப்பீங்க, அதுக்கு எவ்வளோ காசு செலவாகும் சாதாரண புல்லை பிடுங்கிறதுக்கு. அதனால் நானும் எங்கள் அப்பாவும் சேர்ந்து ரெண்டு பேரும் டெய்லிக்கும் காலையும் சாயந்தரமும் சேர்ந்து பிடுங்கிட்டே இருந்தோம். கரெக்டாக ஒரு ஒரு வாரம் ஆச்சு எல்லாத்தையும் பறித்து முடிக்கிறதுக்கு. இதை பார்த்திங்கன்னா முட்டு முட்டாக போட்டிருக்கோம். இதை அப்படி என்ன செய்கிறது, ஆக்க ஆக்கனா நம்ம வாழை இலை சருவு இருக்குது பார்த்திங்களா, அதை போட்டு அதில் அள்ளி வச்சு இதை கட்டிட்டு போய் மாட்டுக்கு போட்டுருவோம். பார்த்திங்களா, இன்னும் எவ்வளோ இருக்குது பாருங்கள் பறிக்க வேண்டியது. இதை எல்லாத்தையும் பறித்து முடிக்கிறதுக்கு கரெக்டாக ஒரு வாரம் ஆயிடுச்சு. இந்த பில்லெல்லாம் மாட்டுக்கு போட்டால் கழியும் வேறு. இந்த இடத்த அதுக்கப்புறம் உழுதாச்சு. இந்த இடம் எப்படி இருக்குது பார்த்திங்களா, உழுததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்த்திங்கன்னா ரொட்டேட்ரு போட்டு ஓட்டியாச்சு. ஃபுல்லாக அந்த சின்ன சின்ன அந்த பில்லையெல்லாம் ரொட்டேட்ரு போட்டு ஓட்டி சமமாக்கியாச்சு. இப்போ பார்த்துக்கிட்டோம்னா நானும் எங்கள் சித்தப்பாவும் காலையிலே வந்து ஃபுல்லாக தா வாய்க்கான்னு சொல்லுவோம், மெயின் வாய்க்கா. இதை போட்டாச்சுன்னா நமக்கு வந்து அதை தான் கொஞ்சம் நல்லா கரெக்டாக போடணும். அது போட்டோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுதான் முக்கியமே. ஏன்னா அது இருந்தால் தான் உடைக்காம கொள்ளாமல் இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக இதுக்கு வந்து காணு கிழிக்கிறதுன்னு பேர். இந்த மாதிரி கயிறு கட்டி அளவு இந்த மாதிரி இந்த ரெண்டரை அடி குச்சி வச்சு கரெக்டாக அதுக்கப்புறம் கிழிச்சாதான் நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கரெக்டாக ஒரே லேயராக இருக்கும், ரெண்டரை அடி கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த ரெண்டரை அடி குச்சி வச்சு அதுக்கு பக்கத்தில் கயிற்றை கட்டி அதுக்கப்புறம் காணு கிழிக்கணும். ஓகேங்களா? இப்படி செஞ்சோம்னா உங்களுக்கு பார்க்க ஒரே மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் இந்த நாலு இதுக்கு வந்து ஒரு மடன்னு சொல்லுவோம். இந்த சைடும் அந்த சைடும் காணை கிழிச்சிடணும். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்காங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.